ஒவ்வொரு விஷயமாக வருவோம். முதல்ல என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கொலை விழுந்தவன் இந்த நாத்திகவாதம் மாரூப் என்ற பெயரை வைத்துக் கொண்டு அவர் வந்து நாத்திகவாதம் பேசுனதுனால போட்டு தள்ளிட்டாங்க. அப்படின்னா இஸ்லாத்துக்கு எதிராக எதுவுமே பேச முடியாது போல, பார்த்தீர்களா இஸ்லாமிய தீவிரவாதிகள் எப்படின்னு என்று சொல்லி பயம் காட்டுகின்றார்கள். இஸ்லாத்தினுடைய வரலாறு தெரிந்தவர்கள் இவ்வாறு பேச மாட்டார்கள். திருமறை குர்ஆன் என்ன அடிப்படையை சொல்லி காட்டுகின்றது என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களிடத்தில் இந்த அவதூறு எடுபடாது. ஏன்? இஸ்லாத்தை ஏற்காமல் எவ்வளவு பேரோ விமர்சனம் செய்திருக்கின்றார்கள், இஸ்லாத்தை மறுத்து எவ்வளவு பேரோ பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் கொல்லவா செய்யப்பட்டார்கள், படுகொலை செய்யப்பட்டார்களா? கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை மறு அறிமுகம் செய்வதற்கு இறைவனுடைய இறுதி தூதராக இந்த பூமியிலே வந்தார்கள். ஆன்மீகவாதி இடத்துல எவனும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான். சாமியார் இடத்துல போய் கேள்வி கேட்க முடியுமா? அவருடைய பார்வைக்கு அடங்கி போயிடுவாய். அவரிடத்துல எந்த எதிர்கேள்வியும் எழுப்ப முடியாது. என்ன சொன்னாலும் ஆமாஞ்சாமி போடக்கூடிய ஒரு நிலைமை தான். அந்த நேரத்துல அரசியல் தலைவராக ஒருத்தவர் இருந்தாருன்னு வைங்க, அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? அரசியல் தலைவர் முன்னாடி எப்படி தங்களுடைய தங்களை கீழ் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்பதற்கு ஜெயலலிதா ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. வந்தா அப்படியே சாதாரணமா விழுந்துருவான். ஜெயலலிதா ஹெலிகாப்டர்ல போனா ஹெலிகாப்டரை வணங்குவாங்க. ஜெயலலிதா ஒரு கார்ல போனா கார் டயரை தொட்டு கும்பிடுவான். அப்படி அரசியல் தலைவர். அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, ஆன்மீக தலைவராக இருந்தாலும் யாரும் நெருங்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசியல் தலைவராகவும் இருந்தாங்க, ஆன்மீக தலைவராகவும் இருந்தாங்க. இரண்டு ஒரு முக்கிய பொறுப்பையும் ஒரே நேரத்தில் வகித்தார்கள். ஜனாதிபதியும் அவர்கள் தான், ஆன்மீகத்துடைய அத்தாரிட்டியும் அவர்கள் தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சஹாபாக்கள் எவ்வளவு கேள்விகளை எழுப்பி இருக்கின்றார்கள். நீங்க வரலாறு எடுத்து பாருங்க. அளவுக்கு அதிகமான அளவு, எண்ணிக்கை இல்லாம வரைமுறை இல்லாம ஒரு அரசியல்வாதியிடத்திலேயோ ஒரு ஆன்மீகவாதியிடத்திலேயோ இந்த அளவுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குமா? அப்படி கேள்விகளுக்கு ஆளாக்கப்பட்டவர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் கேள்வி எழுப்பினார்கள். அப்ப கேள்வி கேட்கறதுக்கு இந்த மார்க்கத்துல வழி இல்லை, அனுமதி இல்லை அப்படின்னா யாருமே கேள்வி கேட்டிருக்க கூடாது. வாயை குத்தி இருந்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு கேள்வி கேட்ட யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட என்று துடித்திருக்க கொதித்திருக்க வேண்டும். அப்படி கேள்வி கேட்ட கேட்கப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்படி நடந்ததா? கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஏராளமான கேள்விகள் கேட்கப்பட்டது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கின்றான். எஸ் அலூனக அனில் அன்ஃபால், அந்த போரில் கிடைக்கக்கூடிய பொருள்களை பற்றி நபியே உம்மிடத்தில் கேட்கின்றார்கள். எஸ் அலூனக அனி சாஅத்தி ஐயான முர்சாஹா, அந்த மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று நபியே உம்மிடத்தில் கேட்கின்றார்கள். மாதவிடாய் பற்றி உம்மிடத்தில் கேட்கின்றார்கள், பிறையை பற்றி உம்மிடத்தில் கேட்கின்றார்கள், ரூஹ் என்றால் என்னவென்று உம்மிடத்தில் கேட்கின்றார்கள். என்ன இவ்வளவு கேள்விகளை கேட்டிருக்கின்றார்கள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிலளிக்கின்றான், பார்க்கின்றோம். அப்படின்னா கேள்வி கேட்டவன் உசுரோடு இருக்க முடியாது, யாருமே உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் அவ்வளவு கேள்விகளை கேட்டோம், அந்த கேள்விகளுக்கு திருமறை குர்ஆன்ல பதிலளிக்கப்பட்டதா இல்லையா? அப்ப கேள்வி கேட்பதற்கு இந்த மார்க்கத்தில் எந்த அளவுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம திருமறை குர்ஆனில் நெடுகும் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறையை நாம பார்க்கின்றோம். அப்ப கேள்வியே கேட்க விட மாட்டாங்க என்று நாம மேல இவர்கள் வைக்கக்கூடிய இந்த வாதம் பச்சையான அவதூறு என்பதை முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டதா? எவ்வளவு விமர்சிக்கப்பட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்? அப்படி விமர்சனம் பண்ண உடனே உடனே போட்டு தள்ளிட்டாங்களா? போட்டு தள்ளி விட்டார்களா? முஸ்லிம்கள் போய் அவங்களை கொலை செய்து விட்டார்களா? கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பைத்தியம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அவதூறு சொல்லப்பட்டதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரை பைத்தியம் சொல்றியா, நீ உசுரோடு இருக்கக்கூடாது, போட்டு தள்ளுறா என்று சொல்லி கொண்டார்களா? கொலை செய்தார்களா? வரலாறு என்ன? பைத்தியம் எவனெல்லாம் சொன்னானோ அவனை நோக்கி திருமறை குர்ஆன் அறைகூவல் விடுக்கின்றது. குல் இன்னமா அகிலுக்கும் பிவாஹிதத்தின் அன் தக்கூமு லில்லாஹி மத்னா வ ஃபுராதா சும்ம தத்தஃபக்கரு மா பிசாஹிபிக்கும் மின் ஜின்னா. இறைவன் அறைகூவல் விட சொல்கின்றான். யாரா பைத்தியம்? என்னுடைய தூதரை பைத்தியம் சொல்றியா? வா, ஒவ்வொருத்தவனா வா, இரண்டு ரெண்டு பேரா வா, இந்த தூதருக்காக நேரத்தை ஒதுக்கி வந்து இந்த தூதரை சோதனை பண்ணி பாரு. மாபி சாஹிபிக்கும் மின் ஜின்னா, பைத்தியத்தினுடைய எந்த ஒரு தாக்கமும் எந்த ஒரு பாதிப்பும் இந்த தூதருக்கு கிடையாது, சோதனை பண்ணி பாரு என்று சொல்லி அறைகோல் விட்டார்களா இல்லை? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த அறைகோலை ஏற்று யாராவது வந்தாங்களா? பைத்தியம் சொன்னவன் தான் அவன் பைத்தியமாய் ஓடுனானே ஒழிய அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவங்க மேல அந்த மாதிரியான குற்றச்சாட்டு சொன்னோடனே பயந்துகிட்டு ஓடுகல, பயந்துகல, முன்னாடி நம்மள பைத்தியம் சொல்லிட்டாங்க, இதுக்கு பதில் சொல்ல முடியாது, ஒரு பத்து பேர் போட்டு தருங்களா என்று சொன்னார்களா? கிடையாது. அப்ப பைத்தியம் என்ற அளவுக்கு விமர்சனம் செய்யப்பட்ட ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய நிலை, ஒரு அரசியல் தலைவரை, ஒரு ஆன்மீகவாதிய இப்படி பைத்தியம் நேரடியாக குற்றச்சாட்டு வைத்தால் அவர்களுடைய நிலைமை இப்ப என்ன? யோசனை பண்ணி பாருங்க.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சுதந்திரத்தை வழங்கி நீ வந்து என்ற கேள்விகள் என்று சொன்னார்களா இல்லையா? நேரத்தை ஒதுக்குறேன், என் நீ வந்து சோதிச்சு பாரு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தது. மறுக்க முடியுமா? அப்ப கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது இஸ்லாத்தின் மீது நீங்க சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அவதூறு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி திருமறை குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசித்து காண்பித்தார்கள். அப்படி வாசித்து காண்பிக்கும் போது சாத்தான் இருந்து எடுத்துட்டு வந்து ஓதுறாருன்னாயே, இவருக்கு யாரோ ஒரு ஆள் சொல்லிக் கொடுக்கிறாருன்னா, இவர் இந்த அளவுக்கு சொல்றாரு அப்படின்னா இது இவருடைய சரக்கு இல்ல, வேற யார்ட்டையோ கடை வாங்கி சொல்றாருன்னா, இப்படி பல்வேறு விதமான அவதூறுகள், இவர் பைத்தியம் பிடிச்சு உளறாருன்னு சொன்னா, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நிலையில அந்த விமர்சனத்தை அல்லாஹ்வுடைய தூதர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள்? இப்படி சொல்றவங்க போட்டு தள்ளி என்று சொன்னார்களா? கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அதுக்கு ஒரு அறைகூவல் விட சொல்லியிருந்தான். வஇன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹ் இன் குன்தும் சாதிகீன். யாரா இது வேதம் இல்லைன்றியா? இது இறைவன் அல்லாதவரிடத்திலிருந்து வந்திருக்கு நீ சொல்றியா? என்னுடைய அடியாருக்கு நான் அருளிய இந்த வேதத்தில் யாரேனும் சந்தேகம் கொள்வார்களே ஆனால் வா, இந்த மாதிரி ஒரு சூறாவை கொண்டு வா, ஒரு அத்தியாயத்தை கொண்டு வா பார்ப்போம். உனக்கு ஆதரவாக உனக்கு உதவியா யாரை வேணாலும் கூப்பிட்டுக்கோ, இறைவனை தவிர வேற யாரை வேணாலும் கூப்பிட்டுக்கோ, நீ உண்மையானவனா இருந்தா இந்த மாதிரி ஒரு அத்தியாயத்தை கொண்டு வா பார்ப்போம் என்று சொல்லி பகிரங்க அறைகோள் விட்டார்களா இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. வேதம் வேதம் இல்ல, வேதம் இவர்கள் வாசிக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கிறுக்குத்தனமான உளறல்கள் என்று இஸ்லாத்தின் மேல இவ்வளவு சேர்வாரி வீசியும் islam அதை எப்படி எதிர்கொண்டது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எப்படி எதிர்கொண்டார்கள்? அப்படி எதிர்கொண்ட இஸ்லாமிய மார்க்கத்தை பார்த்து குற்றச்சாட்டு சொல்றாங்க, இவர்கள் விமர்சனம் பண்ணவே விட மாட்டாங்க, இஸ்லாத்தை பத்தி எதிர்த்து பேசினாலே போட்டு தள்ளிடுவாங்க என்று சொல்கின்றார்கள் என்றால் அப்ப இது பச்சையான அவதூறா இல்லையா? முதல்ல இதுக்கு நம்ம பதில் சொல்லிக் கொள்கின்றோம். இந்த மாதிரி இஸ்லாத்தினுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, நீங்க சொல்லக்கூடிய அவதூறு பச்சை அவதூறு என்பதை முதல்ல அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். இது முதல் விஷயம். அடுத்து என்ன, அவர்களுக்கு பேர் பகுத்தறிவாதிகள், அவங்களுக்கு தங்களுக்கு தாங்களே பேர் வச்சுக்கிட்டான்.